இல்லக விளக்கது இருள் கொடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பழக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நாதன் நாமம் நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இதற்கு முன்பு இந்த மூன்று தீப ஒளிகளையும் போட்டுள்ளோம். அந்த தீப ஒளியை பல பேருக்கு ஷேர் செய்யுங்கள். எல்லோரும் நல்வாழ்வு வாழ வேண்டுமாய் எங்கள் அப்பனை பிரார்த்தித்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் அப்பனினுடைய அருளாலே இந்த தீப ஒளியில் என் அப்பனை நீங்கள் காண முடியும். காண்போர் அனைவரும் நல் உள்ளத்தோடும் நல் செயலோடும் செயல்பட வேண்டுமாய் எங்கள் அப்பனின் அருளோடு உங்களிடம் கூறுகின்றோம்.